மழைன்னா உங்களுக்கெல்லாம் கொண்டாட்டமா இருக்குல்ல? மழையை பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமான்னு நீங்க கேட்பீங்க. தோ நான்
நான் இருக்கேன்.
மழையை பத்தி
கவிதை எழுதுறீங்க,
மழையை பத்தி
பாட்டு பாடுறீங்க,
பாட்டு போட்டு
டான்ஸும் ஆடுறீங்க.
மழை இயற்கை கொடுத்த கொடட்டு பாராட்டுறீங்க. மழை இல்லைன்னா
பூமி அழிஞ்சிரும்னு
பயமுறுத்துறீங்க. மழை காலம் உங்களுக்கும் அந்த கவிதை எழுதுறவங்களுக்கும் வேணும்னாக்கா சிங்காரமா இருக்கலாம்.
மழை எங்களுக்கு இல்ல.
இப்ப இதையும் கேட்டுக்கோங்க, எங்களோட நரகமே மழைதான்.
எங்களோட நரகமே மழைதான்.
எங்களோட நரகமே மழைதான்.
மழை பெஞ்சா உங்களுக்கெல்லாம் என்ன வாசனை அடிக்கும்? மண் வாசனை. எங்களுக்கு என்ன தெரியுமா? நாத்தம், பீ
நாத்தம், நாத்தம்,
மொத்த கொடலையும் பிடுங்கி போடுற தீ நாத்தம்.
இந்த மழை எங்களோட வேதனை,
வேதனைய,
வலிய,
அவமானத்தை, இழிவ
எப்படி கூட்டுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்.
இந்த மழை எங்களோட வேதனைய, வலிய, அவமானத்தை, இழிவ எப்படி கூட்டுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் வேலைக்கு சென்ற புதுசுல ஒரு நாள் இடி மின்னலோட வானம் இருட்டிட்டு வந்துச்சு. ஐயோ கடவுளே, இன்னும் கொஞ்ச நேரம் பொறு, தலையில இந்த அசிங்கத்தை வச்சுட்டு எங்க ஒதுங்குவேன்னு சொல்லிட்டு ஓட்டமும் நடையுமா போனேன். சரசரன்னு மழை பெய்ய தொடங்கிருச்சு. கூடையில இருந்த அசிங்கத்துல மழை தண்ணி கலந்து என் மூஞ்சில வழிய ஆரம்பிச்சு. எனக்கு என்னையவே பிடிக்காம போன நேரம் அதுதான்.
ஒரு மழை காலத்துல என் தலையில கொட்டி நாரிய பீனாத்தம் இன்னும் என் தலையில ஒட்டி இருக்க மாதிரியே தோணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த வேலையை விட்டுட்டேன். ஆனா மனசுக்குள்ள மண்டி கிடக்கிற அந்த நாத்தத்தை விட்டு என்னால அகல முடியல. நான் வேலைக்கு சேர்ந்த புதுசுல ஒரு நாள் இடி மின்னலோட வானம் இருட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஐயோ கடவுளே, இன்னும் கொஞ்ச நேரம் போதும், தலையில இந்த அசிங்கத்தை வச்சுக்கிட்டு நான் எங்க ஒதுங்குவேன்னு சொல்லிவிட்டு ஓட்டமும் நடையுமா போனேன். சரசரன்னு மழை பெய்ய தொடங்கிடுச்சு. கூடையில இருந்த அசிங்கத்துல மழை தண்ணி கலந்து என் மூஞ்சில வழிய ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு என்னையவே பிடிக்காம போன நேரம் அதான்.
నన్ను నాకే నచ్చని వేళ అదే.
எனக்கு என்னையவே பிடிக்காம போன நேரம் அதுதான்.
எனக்கு என்னையவே பிடிக்காம போன நேரம் அதுதான். என்ன பொறப்பு
என்ன பொறப்பு இதுன்னு காரி காரி துப்பினேன்.
மழை இன்னும் வேகமா பெய்ய தொடங்கிடுச்சு. இதுக்கும் மேல தாங்க முடியாதுன்னு சொல்லி ஒரு கடவாசல்ல ஒதுங்கினேன். என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அங்க இருந்த மனுஷங்க, ஆமா மனுஷங்க தான், கல் எடுத்து அடிக்காத குறைய என்ன விரட்டினாங்க. போடி அந்த பக்கம்னு கம்பு எடுத்து துரத்தி விட்டாங்க. அங்க இருந்தவங்க மூச்சு மலத்தை விட மோசமான கொமட்டல் உண்டாக்கிடுச்சு. பீக்குடை எடுத்து தலை மேல வச்சுக்கிட்டு கொற்ற மழையில விறுவிறுன்னு நடக்க தொடங்கிட்டேன். மொத்த மலமும் கரைஞ்சு என் உடம்பு முழுக்க வழிஞ்சுது. அங்க இருந்த மனுஷங்க காட்டின கொமட்டலை விட இந்த பீனாத்தம் எவ்வளவோ மேல்னு அன்னைக்கு தோணுச்சு.
மழை காலத்துல மண்டையிலிருந்து வடிகிற மலம் உடம்பு முழுக்க காஞ்சி ஒட்டி இருக்கும். அத கத்தி வச்சுதான் சுரண்டி எடுக்கணும். என்னதான் தேய்ச்சி குளிச்சாலும் அந்த நாத்தம் போகாது. படுத்தா, உட்கார்ந்தா, எந்திரிச்சா, நடந்தா அந்த நாத்தம் கூடவே வரும்.
உக்காந்தா, எந்திரிச்சா, நடந்தா அந்த நாத்தம் கூடவே வரும்.
என்னதான் தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சாலும் அந்த நாத்தம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது.
மழை காலத்துல நான் சாப்பிடுறதே இல்லை. பசி எடுக்காம வாயும் வயிறும் மரத்து போயிடும். சின்ன வயசுல நான் என் ஜடையை அவுத்து விட மாட்டேன். ஏன்னா முடியில இருக்கிற பீனாத்தம் மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருமோன்னு பயப்படுவேன். எங்க ஆளுங்க வாசனையா விற்கிற எண்ணெயை வாங்கி தலையில கொட்டி தேய்ச்சிக்கிறதுக்கும் கமகமான மசாலா வெத்தலை வாயில போட்டு அதக்கிக்கிறதுக்கும் இதுதான் காரணம். எவ்வளவுதான் போலியான நறுமணத்தை மேல வாரி கொட்டிக்கிட்டாலும் மழை நாத்தம் போயிடாது இல்ல. எங்களை பார்த்தாலே எல்லாரும் தூரம் விலகி நடப்பாங்க. நான் கேட்கிறேன், நாங்க கழுத்ததை தலையில தூக்கிட்டு சுத்துறோம், நீங்க கழுத்துத எங்க தலையில ஏத்தி விட்டு அதுக்காக எந்த ஒரு வெக்கமும் இல்லாம எந்த ஒரு அவமானமும் இல்லாம எங்களை பார்த்து ஓடுறீங்க. ஓடுங்க ஓடுங்க. அப்படி ஓடுறவங்களை பார்த்தா மலம் கலந்த மழை தண்ணி அடிச்சுட்டு ஓடுற மாதிரியே எனக்கு தெரியும்.
அப்படி ஓடுறவங்கள பார்த்தா மழை கலந்த மழை தண்ணி ஓடுற மாதிரியே எனக்கு தெரியும்.
ஓடுங்க ஓடுங்க. அப்படி ஓடுறவங்களை பார்த்தா மலம் கலந்த மழை தண்ணீர் அடிச்சுட்டு ஓடுற மாதிரியே எனக்கு தெரியும்.
தொண்ணூத்தி ஆறு மார்க். பார்த்து யாரையும் கொட்டிடாம கடைசியில போய் உட்காரு. என்னடா? ஆமா, எனக்கும் நாறுது. கக்கூஸ் அடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் எந்திரிங்க. நீ தொடப்பத்தை எடுத்துக்கோ, நீ வாழை எடுத்துக்கோ. போய் கக்கூச நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு வாங்க. நம்ம ஸ்கூல நாம தான் சுத்தமா வச்சுக்கணும். ஹேய், எந்திரிங்க ரெண்டு பேரும். கக்கூஸ் கழுவுறதுக்கு கக்கூஸ் கழுவுறதுக்கு அவங்க என்ன உங்களை மாதிரி கீழ் ஜாதியில பிறந்தாங்க? எடுத்தா பேசுறேன், கிளாஸ் ரூம் விட்டு வெளியே போ. மார்க் வாங்கிட்டா எல்லாம் மாறிடுமா? ஊர்ல யாரா கக்கூஸ் கழுவுறா? உங்க அம்மா தானே. இங்க மட்டும் யார் பண்ணுவா?
எதுக்கு சார் அடிக்கிறீங்க? அடிக்காதீங்க சார். எங்க அம்மா கக்கூஸ் கழுவுனா நாங்களும் கக்கூஸ் கழுவணுமா?
தோ இவனோட அப்பா டாக்டர், அதுக்கு நாங்க இப்ப ஊசி போட்டா ஒத்துப்பீங்களா? நாங்க கழுவ போக மாட்டோம் சார். இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு எங்க ஜேபி சொல்லியிருக்காரு.
அவன் யாரு? கக்கூஸ் கழுவோடாம உங்களெல்லாம் கலெக்டர் ஆக்க போறானா?
ஆமா சார், எங்களை அவர்தான் கலெக்டர் ஆக்குவாரு.
கீழ் ஜாதி நாய்க்கு வாயப்பாரு.
தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை மனிதநேயமற்றது.
தேரி கழுதைங்களுக்கு வாய் கூடி போச்சு. நாலு எழுத்து படிச்சா பொறப்பு மாறிடுமா? என்னைய ஏத்தா சும்மா விட்டுருவானா? பாடப்புத்தகத்துல சொல்லிட்டா தீண்டாமை அழிஞ்சிருமா? தீண்டாமை ஒரு பாவச்செயல்னு சொன்ன நம்ம மகாத்மா காந்தி தான் இன்னொன்னு சொல்லியிருக்காரு. அது தெரியுமா உங்களுக்கு? சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரு தாய் தனது குழந்தைக்கு என்ன பணிவிடை செய்கிறாளோ அதை தான் இச்சமூகத்துக்கு ஒரு செய்கிறார். ஒவ்வொரு துப்புரவு தொழிலாளியும் அவ்வாறு அழைக்கப்படுவதை அவமானகரமானதாக கருத வேண்டாம் என்பதே ஆகும். குலத்தொழில் முறை புனிதத்தன்மை வாய்ந்தது. அதை மாற்றினாலும் ஒழுங்கின்மை உருவாகும். இச்சமூகம் பல சேவை பணிகளை அடிப்படையாக கொண்டது. அவற்றில் ஒவ்வொரு சேவை பணியிலுமே அடித்தளமாக இருப்பவர் துப்புரவு தொழிலாளியே. தூய்மை பணி என்பது எத்தனை புனிதமானது சொல்லுங்க பார்க்கலாம்.
அவனை மிஸ் பண்ணிட்டு முடியாது, நாங்க எல்லாம் இப்ப.
கரெக்ட். இதையும் கேட்டுக்கோங்க. குலத்தொழில் முறை புனிதத்தன்மை வாய்ந்தது. அதை மாற்றினாலும் ஒழுங்கின்மை உருவாகும். ஒரு பிராமணர் சூத்திரராகவும் ஒரு சூத்திரர் பிராமணராகவும் மாறும் குழப்பம் உண்டாகும். சாதி அமைப்பு சமுதாயத்தின் இயற்கையான ஒழுங்குமுறை. சாதி அமைப்பை ஒழிக்க வேண்டும் நினைக்கிறவர்களை நான் கடுமையாக எதிர்க்கிறேன்.
சார், இதுக்கு பதில அப்பவே எங்க அம்பேத்கர் சொல்லிட்டாரு. காந்தியம் காந்தியம் மனிதர் கழிவை மனிதர் அகற்றும் துப்புரவு பணியை ஒரு கௌரவமிக்க தொழிலாக வர்ணிப்பதுடன் அது தொடர வேண்டும் என்று ஊக்கப்படுத்துகிறது. இந்தியாவை பொறுத்தவரை தொழில் முறை என்ற ரீதியில் எவரும் இங்கு மனித கழிவு அகற்றும் வேலையை செய்வதில்லை. ஒருவரின் பிறப்பே அவரை அவ்வேலையை செய்ய வைக்கிறது. இந்நிலையில் இவ்வேலை தீண்டத்தகாதவர்கள் என்று ஒதுக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு நல்லது என்று நீதி போதனை செய்வதும் அவ்வேலையை சேர்மை மிக்க சேவை பணியுடன் முடிச்சு போட முயற்சிப்பதும் குறிப்பிட்ட அச்சாதியை சேர்ந்த நிர்கதியான அந்த மக்களை வைத்து செய்யப்படும் குரூரமான பகடி குரூரமான பகடி. இப்படியெல்லாம் பேச காந்தி ஒருவரால் மட்டுமே முடியும். இதையும் கேட்டுக்கோங்க சார். ஒருவர் தனக்கு திறமையும் ஆர்வமும் உள்ள தொழிலை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளவும் தன் வழியில் செய்து கொள்ளவும் தக்க சூழலை தர சாதி அமைப்பு தவறுகிறது.
அப்படி என்றால் சாதி அமைப்பு ஒருவரின் வேலையை முன்கூட்டியே நிர்ணயித்து விடுகிறது. சாதி அமைப்பில் ஒருவரின் வேலை அவரது திறமையின் அடிப்படையில் அல்லாமல் சாதியின் அடிப்படையில் நிச்சயிக்கப்படுகிறது. மக்களின் பெயரில் சாதி இருக்கிறது. ஒருவரை ஒருவர் அடையாளப்படுத்துவதிலும் சாதி இருக்கிறது. அவர்கள் செய்யும் வேலையில் சாதி இருக்கிறது. அவர்கள் உடுத்தும் உடையில் சாதி இருக்கிறது. நிகழ்த்தப்படும் திருமணங்கள், பேசப்படும் மொழிகளில் சாதி இருக்கிறது. ஆனால் சாதியை கேள்விக்குட்படுத்தும் ஒரு பாடநூலை கூட நான் பார்க்கவில்லை. சாதியை கேள்விக்குட்படுத்தும் ஒரு பாடநூலை கூட நான் பார்க்கவில்லை. தீண்டாமை என்பது சாதி அமைப்பின் விளைவு. சாதி இருக்கிற வரை தீண்டாமை இருக்கும். சாதியை ஒழிக்காமல் எதனாலும் தீண்டாமையை ஒழிக்க முடியாது. சாதியை ஒழிக்காமல் தீண்டாமையை ஒழிக்க முடியாது. சாதியை ஒழிக்காமல் மலமல்லும் அசிங்கத்தை ஒழிக்க முடியாது. சாதியை ஒழிக்காமல் மனிதர்களை மனிதநேயமிக்கவர்களாக மாற்ற முடியாது.
ஆனா இப்ப நாங்க உங்க கண்ணுக்கு தெரியுறோமா?
நிச்சயமா.
நீ வேற ஒரு பொண்ணா இருக்க, உனக்கு தான் எழுதுறதுக்கு பொம்பளைங்க பிரச்சனை நிறைய இருக்குமே.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நானும் அப்படித்தான் எழுதிட்டு இருந்தேன். ஆனா உலகத்துல எங்கேயுமே இல்லாத அநீதி, மனித உரிமை மீறல்களோட உச்சகட்டமான இந்த அவலம், மனித மாண்பை முற்றிலும் சிதைக்கிற இந்த சாதிய இழிவு பத்தி என்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேனோ அன்னையில இருந்து இதை பத்தி எழுதுறத லட்சியமாக்கிக்கிட்டேன். மலமல்ற வேலை செய்யற பெண்களோட தான் என் பயணம்னு ஆகி போச்சு. யார் கண்ணுக்கும் தென்படாத இந்த உலகத்துக்குள்ள காலடி எடுத்து வச்ச பிறகு நான் திரும்பி பார்க்கவே இல்லை.
பொதுவா வேற சாதிக்காரங்க எங்களை பத்தி எழுத மாட்டாங்களே, நீ எந்த சாதி?
இந்து மதம் பத்தியும் சாதி இழிவு பத்தியும் நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்னை முற்றிலுமா நான் சாதி துறப்பு செஞ்சுக்கிட்டேன். நான் இப்ப எந்த சாதியும் இல்லை, என்ன சாதியற்றவள்னு சொல்லலாம்.
சாதி அற்றவளா?
சாதி இல்லாம நீ தோட்டிகளை பத்தி எழுதுனா உன்னை எல்லாரும் தோட்டி பத்திரிகையாளர் கூப்பிடுவாங்க, பரவாயில்லையா?
சரிதான், நிஜமாவே நான் ஒரு தோட்டி பத்திரிகையாளர் தானே.
இந்தியா முழுக்க சுத்தி வந்ததா சொல்றியே, எங்களை பத்தி அப்படி என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
மலமல்ற இழிவுக்கு எதிரா நாடு முழுக்க இந்திய சஃபாய் வாலாக்கள் போராடுறாங்க. அதிலும் குறிப்பா பெண்கள். அநாகரிகமான இந்த சமூகத்தை நாகரிகப்படுத்துற போராட்டம் அது. உண்மையான சமூக மாற்றத்துக்காக தங்களோட கடைசி காய்ந்த ரொட்டி துண்டுகளையும் பணைய வைக்கிற செயலாற்று. உங்களோட இந்த துடிப்பு, வலி, நீங்க வாழற மனித சமூகமே உங்களை முற்றிலுமா கைவிட்ட நிலையிலும் நீங்க கைவிடாத இந்த சிரிப்பு, உங்களோட கெட்டியான இந்த மனோதிடம், அவ்வளவு ஏன் எச்சில் ஊற வைக்கிற வகையில நீங்க மணக்க மணக்க சமைக்கிற அந்த சாப்பாடு.
என்ன,
அடடா.
எங்க சமையல நீ சாப்பிட்டிருக்கியா?
ஆமா.
சரி சொல்லு, அப்படி என்ன ருசிய கண்ட?
அப்படி என்ன ருசியா? பட்புராவை சேர்ந்த லட்மணி ஆகாரியின் மீன் முட்டை பகோடா, ஆந்திரா நாராயணம்மாவோட மட்டன் பிரியாணி, காஷ்மீர் சோஃபியான் மாவட்டத்துல சாரா பசலைக்கீரையோடு சேர்த்து சமைச்ச இறைச்சி உணவு, ஹரியானா அம்பாலாவின் சரோஜ் தயாரிக்கும் பேசன் சப்ஜி, அடடா என்ன ருசி, என்ன மனம்.
மனசுந்தான்.
அதனால எங்களை பார்க்க முடிஞ்சதே ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா, நீங்கெல்லாம் ஏன் கண்களை கட்டியிருக்கீங்க?
அதுவும் அந்த மஞ்சள்.
ஏப்பா விக்டரு, அந்த லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணுப்பா, பார்க்கும்போது கொமட்டிக்கிட்டு வருது.
ஏன் அந்த விளக்க அணைக்க சொல்றீங்க?
மஞ்ச விளக்கு.
இந்த மஞ்சள் கலரை பார்த்தாலே கொமட்டிட்டு வருது. உங்களுக்கெல்லாம் மஞ்சள் புனிதம். மஞ்சள் மஞ்சள் மங்களம்.
ஆனா எங்களுக்கு நாத்தம், அவமானம், இழிவு, அடிமைத்தனம். எங்களுக்கு அது நாத்தம், அவமானம், இழிவு, அடிமைத்தனம்.
எங்களுக்கு அது நாத்தம், அவமானம், இழிவு, அடிமைத்தனம்.
பார்த்தாலும் மரத்தை பாக்குற மாதிரியே தோணும்.
அதனாலதான் இந்த மஞ்சள் நிறமுள்ள எதையும் எங்க சமயக்கட்டுக்குள்ள நாங்க சேர்த்துக்கிறது இல்ல. குறிப்பா மஞ்சள் பொடி, பருப்பு, சாம்பார்.
அதுலயும் அந்த சாம்பார் சோத்தை பார்க்கும்போது கொமட்டிக்கிட்டு வரும்.
ஒரு நாள் பழம் அள்ளிட்டு வந்து பருப்பையோ சாம்பாரையோ அட இல்லைன்னா ஏங்க மஞ்சள் நிறத்துல இருக்க ஒரு உணவு பண்டத்தையாவது உங்களால சாப்பிட முடியுதான்னு நீங்களே சோதிச்சுக்கோங்க.
ஒரே நிறம் எங்களுக்கு புனிதமாகவும் எங்களுக்கு இழிவாகவும் இருக்கு. மஞ்சளை நிராகரிக்கிறது மூலமா உங்களோட புனிதத்தையும் இழிவையும் நாங்க மொத்தமா நிராகரிக்கிறோம்.
பசுமை புரட்சி வெண்மை புரட்சி மாதிரி இத ஒரு மஞ்சள் எதிர்ப்பு புரட்சின்னு சொல்லலாம் போலயே. ஒருத்தருக்கு ஊரு, ஒருத்தருக்கு ஆதிக்கம்,
இன்னொருத்தருக்கு அடிமைத்தனம்,
ஒருத்தருக்கு புனிதம்,
இன்னொருத்தருக்கு இழிவு,
ஒருத்தருக்கு கருவறை,
இன்னொருத்தருக்கு கழிவறை,
ஒருத்தருக்கு மஞ்சள்,
இன்னொருத்தருக்கு மலம்,
ஒருத்தருக்கு மஞ்சள், இன்னொருத்தருக்கு மலம்.
எங்க கைகள்ல மலம் இருக்கிற வர உங்க தட்டுல, உடம்புல, உடையில எங்க மஞ்சள் இருந்தாலும் அது மலமே.
உங்க கைகள்ல.
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கஜரா. மல்லியும் கனாமரம் சேர்ந்து அத்தனை வாசமா இருக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பூச்சரா இது. வெள்ளையும் சிகப்பும் கலந்து அவ்வளோ அழகா இருக்குல்ல.
என்ன லலியாக்கா, அசத்தெல்லாம் ஒரு கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டீங்க. இப்படி ஒரு கல்யாணத்தை நான் பார்த்ததே இல்லை.
நானும் பார்த்ததில்லை இப்படி ஒரு கல்யாணத்தை. அவனுங்க நம்மளுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு கூட தடை போடுவாங்க. எத்தனை காலத்துக்கு தான் அடங்கி போறதா?
நான் தோட்டி அம்மாவுக்கு டீ கூட தூக்கி திருந்த வரைக்கும் தலையில பூ வச்சுக்கிட்டதே இல்லை. நான் மட்டும் இல்ல, தோட்டி பொம்பளைங்க யாரும் தலையில பூ வச்சுக்கிட்டது இல்ல. டீ நாத்தத்துக்கு கூட பூவாசம் போட்டி போட முடியுமா என்ன? அந்த வேலையை தலைமுழுகின பிறகுதான் தலையில பூ வச்சுக்கவே ஆரம்பிச்சேன். விவரம் தெரிஞ்ச வயசுல பூ வைக்க தடுக்கப்பட்ட ஒருத்தி தன்னோட பேரிளம் பருவத்துல மகிழ்ச்சியோட சுதந்திரத்தோட பூ வச்சுக்கிறேன். இந்த மாற்றம் கடவுள் வந்த வரம் இல்ல. எங்க மேல சுமத்தப்பட்ட சாதி இழிவு அழிக்கிறதுக்கு எந்த கடவுள் அவதாரம் எடுத்து வரல. இந்த சாதி ஆதிக்க சமூகத்தை இருந்து எங்க சுதந்திரத்தை நாங்களே பறிச்சோம், அடிச்சு உடைச்சு நாங்களே பறிச்சோம்.
நீங்க பாத்தீங்களா இந்த கல்யாணம்? அது நான் பறிச்ச சுதந்திரம். மத்திய பிரதேசம் மான்சா ஒரு மாவட்டம் தாரியாகிரிங்கிற கிராமத்துல தலைமுறை தலைமுறையா மலையாள குடும்பத்துல பிறந்தவனா. இந்த ஆதிக்க சாதி தாக்குறவங்களுக்கு எங்களை கண்காணிக்க தவிர வேற வேலையே இல்லை. வீடு வீடா போய் ஒழுங்கா மனம் இல்லமான்னு பார்த்துக்கிட்டே இருப்பானுங்க. அதோட நல்லா துணி போடக்கூடாது, தலை வரக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, பிள்ளைங்களை படிக்க அனுப்பக்கூடாதுன்னு ஏகப்பட்ட கெடுபிடி. இதையெல்லாம் உடைக்கணும்னு என் மனசுக்குள்ள ஒரு தவிப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு.
முதல்ல நீங்க செஞ்ச நல்ல விஷயம் இந்த வேலையை விட்டு ஒழிச்சதுதான்.
ஆமா, என் குடும்பத்துல யாரையும் இந்த வேலை செய்யக்கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டேன். அதோட என் மகனுக்கு பேண்ட் வாத்தியத்தோட கல்யாணம் பண்ண முடிவு பண்ணேன். இதோ நீங்க பாத்தீங்க இந்த கல்யாணம் தான் எப்படி போலீஸ் பாதுகாப்போட சிறப்பு நடந்துச்சு இல்ல?
இந்த மாதிரி நூத்து
என் பேண்டு வாத்தியத்தோட கல்யாணம் பண்ண போற முடிவு பண்ண உடனே இந்த ஆதிக்க சாதி தாக்கூர்களுக்கு சாதி வெறி கிளம்பிடுச்சு. என் புருஷனை அடிச்சாங்க, என் வீட்டை இடிச்சாங்க. நான் பயப்படல, நேரா தாக்கூருக்கு வீட்டுக்கே போய் நான் கேட்டேன், உசுரே போனாலும் என் மகனோட கல்யாணம் பேண்ட் வாத்தியத்தோட நடந்து சொல்லிட்டு வந்துட்டேன்.
இந்த மாதிரி
போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போனேன். இருடி, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போனேன்.
நெக்கா
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். ஊருக்குள்ள சாதி வரி வந்து இது பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு உடனே பாதுகாப்புக்கு வந்துட்டானுங்க.
நூத்துக்கணக்கான பெண்கள் இருக்காங்க. தங்களோட சுயமரியாதைக்காகவும் விடுதலைக்காகவும் உசுர பணைய வச்சு வேலை செஞ்சவங்க. உலர் கழிப்பிடமே இல்லாத மாநிலம்ன்ற பெருமை ஆந்திரா கிடைச்சது காரணம் யார் தெரியுமா? எங்க நாராயணம்மா மாதிரியான பெண்கள் நடத்தின விடுதலை போராட்டம்.
நாராயணன் யார் தெரியும்? நாராயணன் அது சரி, நாராயணம்மா என்ன நரேந்திர மோடியா? எல்லாருக்கும் தெரியும்.
ஆதிக்க சாதி பொம்பளை எங்க கழுத்தி போட்டு போற உலர் கழிப்பிடங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் நாங்க கேள்வியே இல்லாம சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம்.
மலைமலையா குவிற மரத்தை தகரத்தை கிட்ட வாரி கொண்டு போய் ஒரு கிலோமீட்டர் இந்த தொலைவில் நிற்கிற நகராட்சி வண்டியில கொட்டணும். அந்த வேலையை தான் நாராயணம்மா செஞ்சாங்க. அவங்களுக்கு அம்பேத்கர் பத்தியும் சாதி இழிவு பத்தியும் தெரிய வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா?
இடிப்போம் இடிப்போம், உலர் கழிப்பிடங்களை இடிப்போம். மீட்போம் மீட்போம், எங்கள் மாண்பை மீட்போம். இடிப்போம் இடிப்போம், உலர் கழிப்பிடங்களை இடிப்போம். மீட்போம் மீட்போம், எங்கள் மாண்பை மீட்போம். இடிப்போம் இடிப்போம், உலர் கழிப்பிடங்களை இடிப்போம். மீட்போம் மீட்போம், எங்கள் மாண்பை மீட்போம்.
எங்கள் மாண்பை மீட்போம். ஏ தோட்டமா, பின்னால போ.
என்ன தோட்டமாவா? என் பேர் தோட்டம்மா இல்லடா, நாராயணம்மா.
உங்கள யாருக்காவது என் பேர் தெரியுமா? என்னோட அம்மா எனக்கு ஆசை ஆசையா வச்ச பேரு நாராயணம்மா. நாராயணம்மா, நாராயணம்மா. ஏய்யா, உலகத்துல எங்கேயும் இல்லாத அசிங்கத்தை ஜாதி கலாச்சாரமா வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம எங்க தலையில பீ கூட ஏத்தி விட்டு மழை குழியில இறக்கி விட்டு சாகடிக்கிறீங்க. ஏன்னு கேட்டா கலாச்சாரம்னுவீங்க, பண்பாடுன்னு பேசுவீங்க, தடி தடியா புத்தகம் படிக்கிறீங்க, புதுசு புதுசா மிஷினு கண்டுபிடிக்கிறீங்க, திணுசு திணுசா ராக்கெட்டு விடுறீங்க. ஆனா இந்த இழவை மட்டும் அப்படியே வச்சுட்டு இருப்பீங்களா? நீங்க இருந்துகிட்டே இருப்பீங்க, நாங்க அள்ளிக்கிட்டே இருக்கணுமா? இந்தா வாங்கிக்கோ உன் சாதி புத்திக்கு, உன் ஆதிக்க கலாச்சாரத்துக்கு, மனுஷனை மனுஷனா மதிக்க தெரியாத உன் ஆயிரம் ஆண்டு வன்மத்துக்கு. தோழர்களே வாங்க, இந்த அசிங்கத்தை உடைச்சு எடுப்போம். நாடு முழுக்க எங்கெல்லாம் இந்த அசிங்கம் இருக்கோ அதை எல்லாத்தையும் உடைப்போம். நம்ம குழந்தைங்களோட கைகளுக்கு இது எட்டவே கூடாது.